உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான பரபரப்பான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்போதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கழக யதார்த்தங்கள் இவற்றை பற்றி அறிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நேரம் வீண் போகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன நடக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே குழப்ப நிலையா அப்படிங்கிறதான் என்ன காணொலியுடைய தலைப்பு. இதற்கு முக்கியமான காரணம், கடந்த 2-3 நாட்களாக பொது வெளியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினரோடு அவருடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதாக பல துணுக்குச் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நேற்று முன்தினம் வந்து முன்னணி தொலைக்காட்சி சேனல்களும் கூட இந்த செய்திகளை ஃப்ளாஷ் கார்டுகளாக, ஃப்ளாஷ் நியூஸாக, ஃப்ளாஷ் கார்டாக பயன்படுத்திவிட்டு அதற்கு பிறகு எக்ஸ் தளத்திலே வந்து அந்த செய்தியை வந்து அவர்கள் டெலீட் செய்து விட்டார்கள், அதாவது அந்த நீக்கி விட்டார்கள் அந்த செய்தியை என்ற தகவல் வருகின்றன. அந்த செய்திகளிலே மிக மிக முக்கியமான சொல்லப்பட்டது வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் மீது மிக மிக கோபமாக இருப்பதாகவும், பெரும்பாலானவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து சுணக்கத்தோடு தான் பணி செய்தார்கள், ஆர்வத்தோடு பணி செய்யவில்லை என்பது போன்ற பேச்சை அவர் பேசியிருந்தார் என்று பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஒன்றிற்கும் மேற்பட்ட செய்தித்தாளங்களும் எக்ஸ் தளத்திலே உள்ள இந்த செய்தித்தளத்தினுடைய அந்த ஹேண்டில்களுமே இந்த செய்தியை பரப்பியதாலே வந்து இது இப்படி ஒன்று பேசவில்லை அல்லது இப்படி ஒன்று பேசப்படவில்லை என்று இதுவரை எடப்பாடி பழனிசாமியிலிருந்து தரப்பிலிருந்தோ அல்லது அந்த கட்சி தலைமையை சேர்ந்தவர்கள் தரப்பிலிருந்தோ எந்தவிதமான மறுப்பும் வரவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இணையதளத்தில் இருக்கும் தொண்டர்கள் மற்றும் விசுவாசிகள் வந்து இந்த செய்தியை வந்து ஒரு போலி செய்தி என்று தெரிவித்தார்கள் ஒழிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்திலிருந்து இது குறித்து எந்த அறிக்கையும் வரவில்லை. அதனாலே வந்து இப்படிப்பட்ட ஒரு செய்தி அல்லது இப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக சென்னையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நன்கு அறிந்த பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மாதிரி சோர்வு அடைந்த நிலையிலே அல்லது மிக மிக ஒரு டிசப்பாயிண்டட் நிலையிலே இருப்பதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். இதற்கு முக்கியமாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதற்கு முதற் முதற் காரணம் வந்து கட்சியிலே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்த பல இரண்டாம் கட்ட தலைவர்களுமே கூட மிக மிக ஒரு ஆர்வத்தோடு பாராளுமன்ற தேர்தல் பணிகளிலே மேற்கொள்ளவில்லை என்று பல தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக தேர்தலுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு கூட முன்னணி தலைவர் CV Shanmugam வந்து அங்கே வந்து அவருடைய நாடாளுமன்ற தொகுதியிலே ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் வந்து தனக்கு உடன்பாடு இல்லை என்ற ஒரு கடிதம் வெளியானது. அந்த கடிதம் கூட போலியானது என்று அவரே பிறகு அறிவித்து விட்டார். அது பின்னர் அவர் வந்து விழுப்புரத்திலே வந்து அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர்களிடம் வந்து புகாரும் கொடுத்திருந்தார், இந்த மாதிரி என்னுடைய பெயரில் போலி செய்திகள் பரப்புகிறார்கள் என்று. அதுபோல தேர்தலுக்கு முன்னும் பின்னும் வந்து சென்னையிலே மிக மிக முக்கியமான ஒரு வேட்பாளரான ஜெயவர்தனுடைய தந்தையான டி ஜெயக்குமார், அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முன்னணி தலைவர். அவரும் கூட வந்து பெரிய அளவிலே வந்து உற்சாகத்தோடு ஒன்றும் பேசவில்லை. குறிப்பாக வந்து உறுதியாக ஜெயவர்தன் வெற்றி பெற்று விடுவார் என்ற ரீதியான பேச்சுக்கள் எதுவுமே வரவில்லை என்று பலரும் தெரிவிக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்ப்பவர்கள் உறுதியாக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ஆல் is not well, எல்லாம் நலமாக இல்லை என்ற ஒரு கருத்தை தான் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் வந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளிலே தொடங்கியது. பல கருத்து கணிப்புகளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களிலே வந்து தேசிய ஜனநாயக முன்னணி, அதாவது பாஜக கூட்டணி, பாஜக, பாமக, ஜி.கே. வாசனுடைய கட்சி, பிற கட்சிகள், சிறிய கட்சிகள், இந்த கட்சிகளுடைய கூட்டணி வந்து பல பல நாடாளுமன்ற தொகுதிகளிலே வந்து இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு பலமாகவே இருக்கிறது என்று பல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன என்பது முக்கியமாக பார்க்க வேண்டும். ஒரே ஒரு கருத்து கணிப்பு இப்படி சொல்லியிருந்தால் அதை வந்து ஒரு தவறான கருத்து கணிப்பு என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 7-8 கருத்து கணிப்புகள், ஒன்று மாநில அளவில் நடந்த கருத்து கணிப்புகள் அல்லது மாநிலத்தில் உள்ள ஊடகங்கள் செய்த கருத்து கணிப்புகள் இல்லாமல் தேசிய அளவிலே வந்து இந்தியா டுடே, டைம்ஸ் now போன்ற பல முன்னணி நிறுவனங்கள் மார்க்கெட் ரிசர்ச் கம்பெனிகளோடு சேர்ந்து நடத்திய கருத்து கணிப்புகளிலே வந்து பல இடங்களிலே வந்து பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக முன்னணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட அதிக வாக்கு சதவிகிதம் பெறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது முக்கியமான காரணங்களில் ஒன்று. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவருடைய சுணக்கம் அப்படி இருந்திருந்தால் அதற்கு முக்கியமான காரணமாக இது இருந்திருக்கலாம். இரண்டாவது முக்கியமான காரணம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் தங்களுக்கு முக்கியமானது என்று அறிந்திருந்தும் கூட முன்னணி தலைவர்கள் அல்லது முன்னணி உறுப்பினர்கள் யாருமே நிறுத்தப்படவில்லை என்பதை எல்லோரும் குறிப்பிட்டு பார்க்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி வந்து இந்த தேர்தலில் வெற்றி தோல்வியோ வந்து இதை வந்து ஒரு ஹை ஸ்டேக்ஸ் கேமாக அவர்கள் மாற்றினார்கள். 23 மணிக்கு 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து அவருடைய வேட்பாளர்களை நிறுத்தியது இல்லாமல் முக்கியமாக அவருடைய வேட்பாளர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டி, அதே போல பல முன்னணி தலைவர்கள் இளைஞர்கள் வினோஜ் செல்வம் வந்து சென்னையிலே போட்டி, அதே போல அஸ்வத்தாமன் என்ற ஒரு இளைய தலைவர் திருவண்ணாமலையிலே போட்டி, நயினார் நாகேந்திரன் வந்து திருநெல்வேலியை போட்டி, ஆதரவு கட்சி உறுப்பினரான ஓ பன்னீர்செல்வம் வந்து ராமநாதபுரத்தில் போட்டி, தேனியிலே வந்து கூட்டணி கட்சி தலைவர் அமமுக தலைவரான TTV Dinakaran போட்டி, இப்படி வந்து பல இடம். அதே போல ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அந்த ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இங்கு வந்து தேர்தலில் போட்டி போட்டார். இப்படி வந்து பல இடங்களிலே வந்து முக்கியமான வேட்பாளர்களை பாஜக நிறுத்தியதிலிருந்து இந்த தேர்தல் எங்களுக்கு முக்கியமானது என்ற விதமான அந்த மெசேஜிங்கை வந்து அவர் வலுவாக கட்டமைத்தார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாலும் கூட பல இடங்களிலே வந்து சீட்டு கேட்ட பல பல முக்கியஸ்தர்களுக்கு சீட்டுகள் வழங்கப்படவில்லை என்று பல செய்திகள் சொல்லுகின்றன. இதற்கு ஒரு உதாரணம் நாம் கேள்விப்படுவது, திருப்பூரிலே வந்து அந்த கட்சியினுடைய முன்னணி பெண் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மேற்கு தமிழ்நாட்டிலே அல்லது Kongu தமிழ்நாட்டிலே ஓரளவு நன்கு புகழ்பெற்று ஜெயலலிதா அம்மையார் காலத்திலிருந்தே கட்சியில் இருக்கக்கூடிய சத்யபாமா வந்து திருப்பூரில் அதிமுக சார்பில் வந்து போட்டியிடுவதற்கு விண்ணப்பம் கொடுத்திருந்ததாகவும், அந்த அவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு அதற்கு பதிலாக வேறொருவர் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் சொல்லுகின்றன. இதனாலேயே திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறுவது கடினம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு உதாரணம் தான். பல தொகுதிகளிலே வந்து கிட்டத்தட்ட யாருமே அறியாத நபர்கள் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்கள் என்று பலரும் சொல்கிறார்கள். இதுவுமே கூட கட்சியிலே வந்து கட்சி தொண்டர்களையே அல்லது கட்சியினுடைய இரண்டாம் மட்ட மாவட்ட அளவிலான தலைவர்களை வந்து பெரிய ஒரு சுணக்கம் ஏற்பட்டது, சோர்வு ஏற்பட்டது என்று சொல்பவர்கள் பலரும் உண்டு. குறிப்பாக வந்து முக்கியமான நபர்கள் போட்டி போடாததால் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தல் மிக முக்கியம் அல்ல, நமக்கு வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம் என்ற ஒரு ரீதியிலே வந்து பல அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் யோசித்து அதனாலேயே கூட நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு சுவையான சம்பவம் நடந்தேறியது. இந்த தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு வந்து பாஜக சார்பில் வந்து சென்னையிலே போட்டியிட்ட வினோத் செல்வமுமே அதே போல அண்ணாமலையுமே கூட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள், வாக்களிக்கும் உரிமை இருக்கும் வேட்பாளர்கள் வந்து அந்தந்த தொகுதிகளில் இருக்கும் அந்த பட்டியல் வாக்காளர் பட்டியலிருந்து எதேச்சையாக நீக்கப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தார்கள். இதற்கு அதிமுக தரப்பிலிருந்து அல்லது அதிமுகவுடைய இணைய தள உறுப்பினர்கள் அல்லது இணையதளத்தில் அதிமுகவை ஆதரித்து இருப்பவர்களுடைய நிலை வந்து பாஜகவை கிண்டல் செய்யும் விதமாக இருந்தது. அவர்கள் என்ன கிண்டல் செய்திருந்தார்கள் என்றால், இதற்கு தான் வந்து கட்சியிலே வந்து பூத் கமிட்டி என்பது மிக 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 முக்கியம். பூத் கமிட்டிகள் எல்லா தொகுதிகளிலுமே இருந்திருந்தால் பாஜகவுக்கு வந்து இப்படி ஒரு நிலை வந்திருக்காது என்ற ஒரு கேலி கூத்தான பேச்சு பேசப்பட்டது. ஆனால் இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு பிறகு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை கூட பல தொகுதிகளிலே லட்சக்கணக்கான அதிமுக ஆதரவு வேட்பாளர்கள், மன்னிக்கவும், அதிமுக ஆதரவு வாக்குகள் வந்து விடுபட்டு இருக்கின்றன. வாக்காளர் அட்டையில் வாக்காளர் பட்டியலிலே பெயர் இருந்தும் கூட பலருடைய பெயர் இல்லை என்று சொன்னது வந்து அதிமுக தரப்பிலே கூட பலருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பாஜகவை இதுகாரம் வரை அந்த பூத் கமிட்டி சார்பாக கிண்டல் செய்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நம்முடைய கட்சி தலைவர்களை இப்படி பேசினால் அப்பொழுது நம்முடைய கட்சியினுடைய கீழ்கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு வந்து இந்த விஷயங்கள்லாம் ஒழுங்காக பார்க்கவில்லையா, மாவட்ட அளவிலே வந்து உள்ள கட்சி பொறுப்பாளர்களுக்கு ஆர்வம் இல்லையா என்பது போன்ற பல கேள்விகள் எழுந்தன. அதிமுக தலைமையை பொறுத்தவரை இந்த பேட்டிகள் வந்து அதிமுக தலைமையை பெரிதும் கோபப்படுத்தியதாக தகவல்கள் சொல்லுகின்றன. அதற்கு பிறகுதான் Edappadi Palanisami வந்து தன்னுடைய கட்சி உறுப்பினர்களிடையே நடந்த அந்த முக்கியமான கூட்டத்திலே வந்து இது போன்ற கருத்துக்களை பரிமாறியாக தெரிகிறது. இந்த விஷயங்கள் தான் பத்திரிகையில வந்து லீக் ஆகி அதற்கு பிறகு வந்து பல பத்திரிகைகள் அதை வந்து டெலீட்டும் செய்துவிட்டன என்று சொல்லுகிறார்கள். என்ன இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் என்ற ரீதியிலே இந்த தேர்தலை முக்கியமாக எடுத்துக்கொண்டிருக்கவில்லை என்றால் உறுதியாக அந்த கட்சிக்கு வந்து இது ஒரு பெரும் சோதனை காலமாக மாறும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதிமுகவை பொறுத்தவரை இன்னொரு கணக்கும் சொல்லப்படுகிறது. எங்களை பொறுத்தவரை எங்கள் கட்சியிலே வந்து முக்கியமான வேட்பாளர் நிற்கவில்லை என்ற ஒரு கருத்தை ஏற்க முடியாது. இரட்டை இலை தான் இங்கே வேட்பாளர். இரட்டை இலை வந்து காலஞ்சென்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம், காலஞ்சென்ற புரட்சித் தலைவி ஜெயலலிதாவுடைய சின்னம், அவர்களுடைய சின்னத்திற்கு தான் வாக்கே தவிர இங்கு வேட்பாளர்களுக்கு வாக்கு கிடையாது என்ற ரீதியிலே வந்து பல கருத்துக்களை எடுத்த வண்ணம் இருந்தாலும் கூட அதற்கு பதிலளிக்கும் விதமாக பல பத்திரிகையாளர்கள் இங்கே சொல்லுவது, அப்படி என்றால் அந்த Kongu பகுதியிலான ஈரோடு கிழக்கு தேர்தல், இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடந்த பொழுது ஏன் வந்து இரட்டை இலை சின்னத்திற்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்ற ரீதியான ஒரு பதில் ஆர்குமெண்ட்டை வைக்கிறார்கள். இதற்கு உண்மையிலே விடையில்லை. ஆக இரட்டை இலை சின்னம் வந்து மேற்கு தமிழ்நாடு மற்றும் வடக்கு தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவில் வாக்குகளை கொண்டு வரவில்லை என்றால் உறுதியாக அதிமுக மிக மிக சிக்கலான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு சுவையான தகவலை பலரும் சொல்லுகிறார்கள். தென் மாவட்டங்களில் குறிப்பாக ராமநாதபுரம், தேனி, போடி, கம்பம், அதுபோல திருநெல்வேலி பகுதிகளை, கன்னியாகுமரி வரை அந்த தென் மாவட்டங்களிலே வந்து பல அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து கட்சிக்கு பெரிதாக பணி செய்யாமல் அந்த கூட்டணி கட்சிகளான அமமுகவுக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் பணி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் பொதுவெளியில் இருந்தபோது கூட அதிமுக தரப்பிலிருந்து இந்த குற்றச்சாட்டுகள் இதுவரை நிராகரிக்கப்படவில்லை. யாரும் அதை மறுக்கவும் இல்லை. அறிக்கை மூலமாக இதை வந்து மறுக்கவும் இல்லை என்பதை பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அதிமுக வந்து அவர்களுடைய அந்த தேர்தலுக்கு பிந்தைய அந்த கருத்து கணிப்பு, அவருடைய கட்சிக்காரரிடமிருந்து அவருக்கு கிடைத்த அந்த ஃபீட்பேக், இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது முடிவுகள் பெரிதும் அதிமுகவுக்கு சாதகமாக இல்லை என்ற ரீதியில ஒரு முடிவுக்கு வந்து அந்த அடிப்படையில் வந்து அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படியெல்லாம் கருத்து தெரிவித்தாரா, இல்லை பொதுவாக தேர்தலில் வந்து பெரிய அளவில் யாரும் பணி செய்யவில்லை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இப்படி பேசியிருக்கிறாரா, அந்த பேசிய தகவல் வந்து மீடியாவில் கசிந்துதான் இப்படி வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு எம்பாரஸ்மெண்ட் என்று சொல்வார்கள், கஷ்டத்தை ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதையெல்லாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஜூன் 4 அன்று இதற்கான விடைகள் தெரியும். ஒருவேளை பலரும் சொல்வது போல அதிமுகவுடைய வாக்கு வங்கி பாஜக கூட்டணி அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்கு வங்கியை விட பல இடங்களிலே கீழே போகுமானால், நாம் பலமுறை சொல்லியிருப்பது போல அதிமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு சவாலான காலமாக மாறிவிடும் என்பது சந்தேகமே இல்லை. உறுதியாக அதிமுக வந்து முக்கியமான முகங்களை அறிமுகப்படுத்தப்பட்ட முகங்களை, ஹை ப்ரொஃபைல் முகங்களை வந்து பல தொகுதிகளிலே போட்டியிட வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் வாக்கு வங்கியாவது உறுதியாக அதிகபட்சமாக இருந்திருக்கும். இப்பொழுது வந்து அறிமுகமில்லாத முகங்களாலே அந்த வாக்கு வங்கி சரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை இரட்டை இலை வந்து காப்பாற்றி கொடுத்து வருமா என்றெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஜூன் 4 இதற்கெல்லாம் விடை கொடுக்கும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. அதிமுகவில் உண்மையாக குழப்பம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதை பதிவிடுங்கள். நான் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை நான் வேறொரு கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.